நேற்று இரவு முதலே வந்துட்டு தமிழ்நாட்டில் பலதரப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் கட்டவிழ்க்கவே முடியாதுன்னு நினைச்ச பல விஷயங்களுக்கு இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா விடை கிடைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அந்த வகையில வந்துட்டு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதாவின் மரணத்தை பற்றிய மர்மங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு வெளியே சொல்லி வந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அந்த மரணம் வந்துட்டு மர்மமே இல்லைன்னு சொன்னவர் இப்போ சசிகலா மீது வந்துட்டு விசாரணை அமைக்க போறோம் அப்படின்ற வரைக்கும் சொல்லியிருக்காரு. இதுவே வந்துட்டு ஜெயலலிதாவின் மரணம் வந்துட்டு கொலைதான் அப்படின்றத கிட்டத்தட்ட 75% உறுதி செய்யும் விஷயமாகவே வந்துட்டு இருக்கு. மேலும் இது குறித்து இப்போ சமூக வலைத்தளத்திலும் சரி, மக்கள் நேரடியாகவும் சரி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் தற்போது தமிழ்நாட்டிலேயே மிகுந்த செல்வாக்கான மனிதர்கள் ஒருவராகவே வந்துட்டு பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்கள் வந்துட்டு அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, சசிகலாவுக்கு எதிராக வந்துட்டு குரல்கள் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சசிகலாவின் போயஸ் தோட்ட வீட்டுக்கு, அதாவது ஜெயலலிதாவின் போயஸ் தோட்ட வீடு இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் சசிகலா இப்ப இருந்து வந்துட்டு இருக்காங்க. சசிகலா இருக்கும் பொழுதே கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்துட்டு சங்கோட போயிட்டு சசிகலா முன்னாடியே வந்துட்டு முழங்கி இருக்காங்க. அதாவது அஇஅதிமுகவுக்கு சங்கு ஊதப்பட்டது அப்படின்ற கருத்தோடவே வந்துட்டு இப்படி பண்ணியிருக்காங்க. அந்த 10 பேருமே வந்துட்டு காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்துட்டு குறிப்பிட வேண்டிய விஷயங்க. இருந்தாலும் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரான சசிகலாவின் வீட்டின் முன்பே வந்துட்டு இப்படி சங்கோட 10 பேர் வந்துட்டு அஇஅதிமுக கட்சிக்கு சங்கூதியது மிகப்பெரிய பரபரப்பை தமிழகத்தில் ஏற்படுத்தியுள்ளது என்பதை யாராலுமே வந்துட்டு மறுக்க முடியாத ஒன்றாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.